Sandhya nursing home பெயர் பலகைக்கு பின்னால் இருந்த மருத்துவமனைக்குள் மருமகள் ஆனந்தியுடன் நுழைந்தாள் ராஜம். ஆனந்திக்கு இதுதான் மாதம் குழந்தை பெற. திடீரென வலி ஏற்பட அத்தை அழைத்து வந்திருந்தாள். கதவை திறந்து கொண்டு இருவரும் மருத்துவரின் அறைக்குள் நுழைய மருந்து வாடை காற்றில் பரவி நாசியில் நுழைந்தது. சற்று பருமனாக கழுத்தில் ஸ்டெத்தஸ்கோப்பை மாலையாக போட்டிருந்த பெண் மருத்துவர், வாங்க உட்காருங்க என்று சிறிதும் அலட்டலின்றி கூற அமர்ந்தார்கள். ஆனந்தி உண்டானது முதல் அதே மருத்துவமனைதான். ஆனந்தி இருக்கையில் அமர அவள் பார்வைக்கு நேரே குழந்தையின் புகைப்படம் வாயில் விரல் வைத்தபடி லேமினேஷனுக்குள் இருந்தது. டாக்டர், ஆனந்திக்கு வலி வந்துடுச்சு ராஜம் கூற மருத்துவர் உடனடியாக பரிசோதித்தார். அதற்கு பின் ஆனந்தியிடம் ஏதோ தேதி கணக்குகளை கேட்டார். இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள ஆனந்திக்கு குழந்தை பிறந்துடும், இங்கேயே கொண்டு வந்து அட்மிட் பண்ணிடுங்க. ராஜம் மெலிதான புன்னகையுடன் தலையசைத்தாள். பாருமா ஆனந்தி, பயப்படும்படியா ஒண்ணுமில்ல, நல்லா வேலை செய்யணும், அப்பதான் பிரசவம் சுகமா முடியும் என்று ஆனந்தியிடம் மருத்துவர் கூற, அதனூடே ராஜம், ஆனந்தி ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்க மாட்டா, ஏதாவது செஞ்சுக்கிட்டே தான் இருப்பா என்று மருத்துவரிடம் கூறினாள். அடுத்த சில நிமிடங்களில் மருத்துவமனையை விட்டு வெளியே வந்து ஆட்டோவை தேடினார்கள். வழக்கமாக ஆனந்தியின் கணவன் சதீஷ் தான் தனது மாருதி காரில் அழைத்து வந்து காட்டிவிட்டு கூட்டிச் செல்வான். கடந்த சில மாதங்களாகவே சதீஷ் ஆனந்தியிடம் பேசுவதே கிடையாது. சதீஷின் வளர்ச்சிக்கு ஏணியாக இருந்தவர் அவர் மாமன் முத்து. அப்பேற்பட்ட அவரை ஆனந்தியின் வளைகாப்பில் வைத்து சதீஷ் அவமானப்படுத்தி பேச அதை பொறுக்க முடியாதவளாய் முத்துவுக்கு சிபாரிசு வாங்கி பேசிவிட்டாள் ஆனந்தி. ஆனந்தி செய்தது அவள் கணவனுக்கு மட்டுமே அவமானமாக தெரிந்தது. அத்தை ராஜத்திற்கும் சதீஷின் தங்கை கௌரிக்கும் அது சரியாகவே பட்டது. ஆனந்தியின் தனிமை, சூழ்நிலையின் வேதனை கௌரியை கூட சில சமயங்களில் கண்கலங்க வைத்திருக்கிறது. அதுவும் இது போன்ற நேரத்திலா பேசாமல் இருப்பது? நினைத்து பார்க்கும்போதே கௌரிக்கு வேதனையாக இருக்கும். மாதமும் இரண்டு முழுதாக முடிந்துவிட்டது. இன்றல்ல நாளை எப்படியும் சதீஷ் தன்னுடன் பேசுவான் என்ற ஆர்வத்தில் மனக்கோட்டை கட்டி கொண்டே போனாள். ஆனால் பிடிவாதத்தின் உச்சியிலிருந்த சதீஷின் கண் பார்வை கூட ஆனந்தியின் மீது விழவில்லை. பாவம் ஆனந்தி, அவளும் ஒரு சராசரி பெண்தானே. அவள் மட்டும் உணர்ச்சிகளுக்கும் ஆசாபாசங்களுக்கும் விதிவிலக்கா? யாரும் செய்யாத தவறையா ஆனந்தி செய்துவிட்டாள்? இது குறித்து ராஜமும் எத்தனையோ முறை சதீஷிடம் வாதாடியும் பலனின்றி போனது. சதீஷுக்கு பணவரவு பெருகிக் கொண்டே போக போக பாசம் அவன் மனதை விட்டு விலகத் துவங்கியது. வாசலில் ஆட்டோவிலிருந்து ஆனந்தியும் ராஜமும் இறங்கி வீட்டிற்குள் நுழைந்தார்கள். சட்டென கௌரி எதிரே வந்தாள். டாக்டர் என்ன சொன்னாங்க நீ? கௌரியின் வார்த்தைகளில் வேகத்தோடு அக்கறையும் கலந்திருந்தது. அடுத்த வாரத்துக்குள்ள குழந்தை பிறந்துடுன்னு சொன்னாங்க, ராஜம் முந்தி கொண்டு சொன்னாள். பின்னர் ஆனந்தி, உனக்கு குழந்தை பிறக்கிறதுக்குள்ள சதீஷ் உன்கிட்ட பேசணும்னு கடவுளை வேண்டிக்கிறம்மா என்றாள் ஆனந்தியை பார்த்து. எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்குது. கௌரி, குடிக்க ஏதாச்சும் கொண்டு வாம்மா, ராஜம் கேட்க சமையலறைக்குள் நுழைந்தாள் கௌரி. கௌரி மறைய ஆனந்தியை பார்த்தாள் ராஜம்.
பணம் பணம்னு அலையிற சதீஷோட போக்க நினைச்சா எனக்கு என்னமோ பயமா இருக்கு ஆனந்தி. எப்பதான் பாசத்தை புரிஞ்சுக்க போறானோ வேதனையுடன் கூறினாள். நிச்சயமா ஒரு நாள் புரிஞ்சுக்குவார்த்த உறுதியாக கூறினாள் ஆனந்தி. ஆனந்தியின் கணவன் சதீஷ் சிறு வயதிலிருந்தே தன் மாமன் முத்துவால் வளர்க்கப்பட்டவன். குழந்தை பாக்கியமே முத்துவுக்கு இல்லாமல் போக சதீஷை அதிக பாசத்துடன் வளர்த்தார்கள். காலப்போக்கில் அக்கா ராஜத்தின் கணவரும் இறந்துவிட இந்த குடும்பத்தின் பாரத்தையும் தன் தலைமீதே சுமந்தார். விவரிக்க முடியாத அளவு கஷ்டத்தினூடே சதீஷை படிக்க வைத்து தன் கம்பெனி மேலாளரின் உதவியுடன் ஒரு வேலையும் வாங்கி தந்தார் முத்து. தனக்கு நன்றாக தெரிந்த ஒருவருடைய மகளான ஆனந்தியையும் கல்யாணம் செய்து வைத்தார். சதீஷிற்கு ஒரே தங்கை கௌரி. குறுகிய காலகட்டத்திற்குள் திறமையை வைத்து நம்ப முடியாத அளவிற்கு வசதியை எட்டிவிட்ட சதீஷ் மாமாவையும் தன்னுடன் அழைக்க சுய கௌரவத்தை விட மறுத்து அவன் அழைப்பை தட்டி கழிக்க அன்றிலிருந்தே பிரச்சனைகள் தலை தூக்க துவங்கிற்று. இடையில் ஆனந்தியின் வளைகாப்புக்கு அழையாத விருந்தாளியாக ஏழ்மை தோற்றத்துடன் முத்து வந்திருக்க சதீஷிற்கு அவமானம் பிடுங்கி தின்றது. ஏமாமா கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறீங்க, வாங்கி கொடுத்தாலும் போட்டுக்க மாட்டேங்கிறீங்க, இப்படி எங்களை ஏன் அவமானப்படுத்துறீங்க? பலரது முன்னிலையில் அடிப்பட்ட பாம்பாய் சதீஷ் சீர முத்துவுக்கு சவுக்கால் அடித்தது போல் இருந்தது. அதை கேட்ட ஆனந்தி புயலாய் மாறினாள். எதுக்குங்க உங்க மாமாவை இப்படி பேசுறீங்க? அவர் இல்லைன்னா உங்களுக்கு இன்னைக்கு இவ்வளவு வசதி வாய்ப்பு வந்திருக்குமா? அவர் தன்மானத்தோட ஒதுங்குறப்ப அதை நம்ம வசதி வாய்ப்புக்காக விட்டு கொடுக்க சொல்றது தவறுங்க. ஆனந்தி உணர்ச்சி வசப்பட்டு பேச சதீஷ் அனைவரின் முன்பிலும் மூக்குடைப்பட்டு போனான். அன்றிரவு அம்மாவிடம் குதித்தான். இனிமே தன்னை அவமானப்படுத்திய ஆனந்தியிடம் முகம் தந்து பேசப்போவதில்லை என்று தீர்மானமாக கூறினான். ராஜமும் எவ்வளவோ எடுத்து கூறி பார்த்தாள். முடிவில் சதீஷின் வாதம்தான் இன்று வரை ஜெயித்து கொண்டிருக்கிறது. போர்டிகோவில் காரை திணித்துவிட்டு வீட்டிற்குள் நுழைந்தான் சதீஷ். சாப்பாடு எடுத்து வை கௌரி கூறியவன் அறைக்குள் நுழைந்து கைலியுடன் வெளியில் வந்தான். சதீஷ் சாப்பிட துவங்க ராஜம் அங்கு வந்தாள். உன்னோட கோபத்தை எல்லாம் மறந்துட்டு ஆனந்தி எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போ சதீஷ். அப்பா அம்மா இல்லாத அவளுக்கு எல்லாமே நாம தான். தலைப்பிரசவங்கிறது செத்து பழைக்கிற மாதிரி. ஒவ்வொரு தலைப்பிரசவத்திலையும் ஒரு குழந்தை மட்டும் பிறக்கல, ஒரு தாயும் கூடவே பிறக்கிறா. சதீஷுக்கு புரியும்படி தெளிவாக எடுத்து கூறினாள். ராஜம் கூறிக்கொண்டே இருக்க செவிடன் காதில் ஊதிய சங்கை போல நினைத்து பிளேட்டில் கை கழுவி எழுந்து தன் அறைக்கு சென்றான் சதீஷ். அவன் செய்கையால் ராஜத்திற்கு மனவேதனை தான் அதிகரித்தது. கௌரி ஆனந்தி இருவரும் செய்வதறியாது திகைத்து நின்றார்கள். கலைமகள் இல்லம் என்ற பெயருக்கு பின்புறம் இருந்து காம்பவுண்டிற்குள் நுழைந்த ராஜம் பனிரெண்டாம் நம்பர் வீட்டின் கதவை தட்டினாள். சில வினாடிகளில் கதவு திறக்க எதிரில் முத்துவின் மனைவி சரசு நின்றிருந்தாள். உள்ளவாங்க வரவேற்று இருக்கையில் அமர வைத்து முகம் பார்த்தபடி நின்றாள் சரசு. ஆனந்திக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு, சுகப்பிரசவம். ராஜம் சட்டென்று கூறி முடிக்க சரசுவுக்கு தானே குழந்தை பெற்றுவிட்ட ஒரு மகிழ்ச்சி. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. சதீஷுக்கு ரெண்டுமே கிடைச்சிருக்கு, நல்லா இருக்கட்டும். பெருந்தன்மையாக சரசு கூறிய வார்த்தைகள் ராஜத்தின் அடிமனதில் உறைந்து போனது. உன் புருஷனை சதீஷ் அவமானப்படுத்தியும் கூட அதை பெருசா எடுத்துக்காம நல்லா இருக்கணும்னு வாழ்த்துற உனக்கு உண்மையிலேயே பெரிய மனசுதான் சரசு என்றவள், இப்பேற்பட்ட உன்னோட வாழ்க்கையில வசந்தத்தையே திசை திருப்பிட்ட அந்த கடவுளை நினைச்சா.
உணர்ச்சி மிகுதியில் வேதனையுடன் கூற சரசுவுக்கு இதயத்தில் சுரீர் என்று வலியெடுத்தது. சமாளித்தவள், எல்லாருக்குமே எல்லாமும் கிடைக்கிறதில்ல, நான் மட்டும் என்ன விதிவிலக்கா? கடவுள் எனக்கு குழந்தை வரம் தரலைனாலும் குழந்தை உள்ளம் படைச்ச ஒருத்தரை எனக்கு கணவராக தந்திருக்கிறத நினைச்சு பெருமைப்படுறேன். சரசுவின் வார்த்தைகளில் மீண்டும் நெகிழ்ந்து போனாள் ராஜம். பக்கத்துல தான் வேலைக்கு போயிருக்காரு, வந்ததும் உடனே வந்து பார்க்குறோம். சரசு கூற ராஜம் விடை பெற்று வெளியேறினாள். மறுநாள் கணவருடன் குழந்தையை காண மருத்துவமனை கிளம்பினாள் சரசு. இருவரும் மருத்துவமனை வாசலை தொட வெளியில் வந்த கௌரி அவர்களை பார்த்துவிட ஓடி வந்து வரவேற்று ஆனந்தியின் அறைக்கு அழைத்து வந்தாள். வெள்ளை நிற படுக்கை ஆனந்தியையும் அவள் குழந்தையையும் தாங்கியிருந்தது. முத்து சரசு இருவரையும் கண்டதும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கி போனாள் ஆனந்தி. வாங்க மாமா வரவேற்றாள் ஆனந்தி. புன்னகையை பதிலாக்கி அமர்ந்த முத்து குழந்தையின் கடற்பஞ்சு போன்ற கன்னத்தை பிடித்து சீண்டிவிட குழந்தை சோம்பல் முறிக்க இணைந்திருந்த உதடுகள் பிரிந்து கோணலாகியது. சதீஷ் வந்து குழந்தையை பார்த்தானா? சரசு கேட்டாள். இல்லத்த, கௌரி முந்திக்கொண்டு பதில் கூறினாள். அதே வேளை சதீஷின் வீட்டில், நீ பண்றது உனக்கே நல்லா இருக்கா? உன்னோட குழந்தைய பார்க்க உனக்கே விருப்பம் இல்லையா? சண்டை உனக்கும் ஆனந்திக்கும் தானே, நடுவில் அந்த குழந்தை என்ன தப்பு செஞ்சது? ராஜம் கேட்க பதிலின்றி அமர்ந்திருந்தான் சதீஷ். நீ ஆனந்தியை வெறுத்தாலும் அவ கண்ணு முழிச்சதுமே உன்னைத்தான் கேட்டா, அதுதான்டா பாசம். உனக்கும் ஆனந்திக்கும் மனஸ்தாபம்னு எங்களுக்கு தெரியும். வெளியில உன்னைத்தான் தப்பா பேசுவாங்க. விளக்கு விட்டத்துல எரிஞ்சாலும் வெளிச்சம் வீட்டுக்கு தான். ஆயிரம் தான் உனக்கும் ஆனந்திக்கும் பிரச்சனைனாலும் அவளுக்கு நீ புருஷன், அந்த குழந்தைக்கு நீ தகப்பன், அதை மறந்துடாத. அம்மாவின் அதிரடி வார்த்தைகள் சதீஷின் இதயத்தை தாக்க மறுத்து பேச வழியின்றி மருத்துவமனை கிளம்பினான். மருத்துவமனை அம்மாவுடன் ஆனந்தியின் அறைக்குள் சதீஷ் நுழைய எதிரில் அமர்ந்திருந்த முத்துவை பார்த்து திடுக்கிட்டான். குழந்தையை பார்த்த சிறிது நேரத்திலேயே யாரிடமும் எதுவும் பேசிக்கொள்ளாமல் விரக்தியுடன் வெளியேற அனைவருக்கும் வேதனை முள்ளாய் இதயத்தை கீறியது. முத்துவுக்கு புரிந்துவிட்டது. இடையில் உந்திக் கொண்ட ராஜம் சதீஷுக்காக தானே மன்னிப்பு கேட்டாள். இவ்வளவு வசதியை கொடுத்த கடவுள் மற்றவங்களை மதிக்கிற மனப்பக்குவத்தை அவனுக்கு கொடுக்கலையே, முத்துவிடம் வேதனையுடன் கூறினாள் ராஜம். தூரத்துல துடிச்சா கூட இங்க இருக்கிற நம்ம கண் கலங்கணும், அதுதான் இனப்பாசம். இங்க பக்கத்துல இருந்தே துடிக்கிற மாமாவோட வேதனை தெரிஞ்சிருந்து அவரோட உணர்ச்சிகளுக்கு மதிப்பு தராத ஒரு மனுஷனை அண்ணன்னு சொல்லிக்கவே வெக்கமா இருக்கு, கௌரி புலம்பினாள். மாலை மண் புழுதி மூட்டத்தை கிளப்பியவாறு பாய்ந்து வந்த மாருதி கார் முத்துவின் வீட்டு காம்பவுண்ட் முன் பேரிரைச்சலுடன் நின்றது. வண்டியிலிருந்து இறங்கிய சதீஷ் வீட்டிற்குள் நுழைய கணவனை எதிர்பார்த்திருந்த சரசு சதீஷ் வருவதை தெரிந்து கொண்டு வா சதீஷ் என்றாள். பாசம் சிறிதும் மாறவில்லை. சதீஷின் திடீர் வருகை பிரச்சனையாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை யூகித்த சரசுவுக்கு வெடிக்கப் போவது எரிமலை என்பது தெரியவில்லை. ஆனந்தி எப்படி இருக்கா சதீஷ்? பாசத்துடன் கேட்ட சரசுவை முறைத்தவன், உங்களால எங்க போனாலும் எனக்கு அவமானம்தான் என்று கோபமாக சொல்ல சரசு திடுக்கிட்டு போனாள். இன்னைக்கு மாமா எங்க ஆஃபீஸ் வந்திருந்தாரு. அழுக்கு வேஷ்டி, அதே சட்டை, கையில் ஒரு பழைய காலத்து பையோட. ச்சே, என்னை பழி வாங்கணும்னு இப்படி திட்டம் போட்டே செய்யறாரு ஆவேசமாக சொன்னான். உங்க மாமாவோட தொழில் உனக்கு வேணும்னா கேவலமா இருக்கலாம், எங்களுக்கு அதுதான் தெய்வம்.
அந்த பழைய வேஷ்டியும் அழுக்கு சட்டையும் தானே உன்னை படிக்க வச்சு ஆளாக்குச்சு. பழச மறக்கிறவன் அப்பவே தன்னையும் மறக்கிறான்னு அர்த்தம். பொறுமையாக சொன்னாள் சரசு. குத்தி காட்டாதீங்க, நாலு பேர் கேள்வி கேட்கிறப்போ அது எனக்கு கௌரவ குறைச்சலா இருக்கு. சதீஷ் கடைசியாக கூறிய வார்த்தைகள் சரசுவை வேதனையின் எல்லைக்கே அழைத்துச் சென்றது. உன்னையே உலகம்னு நினைச்சு வளர்த்த அவரால உனக்கு கௌரவ குறைச்சலா? ஹம். உடல் குலுக்கி வேதனையுடன் சிரித்தாள் சரசு. உன்னை வளர்க்க உங்க மாமா உனக்கு தாய்ப்பால் மட்டும்தான் தரல, ஆனா இன்னைக்கு. மேலே பேச முடியாமல் விசும்பினாள். சதீஷிற்கு ஆத்திரம் மூக்கின் முனைக்கு வந்தது. எதுக்கெடுத்தாலும் வளர்த்தேன்னு இதையே சொல்லுங்க. என்னை வளர்த்து படிக்க வைக்க எவ்வளவு செலவு பண்ணியிருப்பீங்க? அதை இப்பவே மொத்தமாக தர்றேன், வாங்கிக்கங்க என்றவன் கோட் பாக்கெட்டிலிருந்து செக் புக்கை வெளியில் எடுத்து அதில் கையெழுத்தை கிறுக்கி மேஜையின் மீது வைத்தான். இது பிளாங்க் செக். நடுவிரலால் தட்டி காட்டினான். எனக்கு செலவு பண்ணின பணத்தை இதில் எழுதி எடுத்துக்கங்க. இனிமே என்னை வளர்த்தேன்னு சொல்லி காட்டாதீங்க. சினிமா வசனம் போல் பேசியவன் விருட்டென வெளியேறினான். சதீஷின் அரக்கத்தனமான செயல் சரசுவை நிலை தடுமாறச் செய்தது. பாசத்துக்கு விலையா நினைத்த சரசு துடித்து போனாள். தூக்கத்தை விரட்டி விழித்திருந்தாள் ஆனந்தி. தூங்கலையாம் ஆனந்தி? புள்ள பெத்த உடம்பு, ஏமா உன் மனசை வீணா போட்டு குழப்பிக்கிற? மனசு காலியா இருந்தா கண்ணு தானா மூடிக்கும் அத்த. நடந்த சம்பவங்களை நினைச்சு வருத்தப்படுறதுல கொஞ்சமும் பிரயோஜனம் கிடையாது ஆனந்தி. எனக்கு வாழவே பிடிக்கலத்த. ஆனந்தி! அதிர்வுடன் அழைத்தாள் ராஜம். பிரச்சனைகளுக்கு முடிவு மரணம்னா உலகமே சுடுகாடாத்தான் இருக்கும். நாம தான் பேசி முடிவு என்னன்னு தேடணும். பொம்பளைங்க நாம மௌனமா இருக்கிறதால தான் அவர் இஷ்டத்துக்கு எல்லாம் செய்யறாரு. உன்னோட வேதனை எனக்கு நல்லா புரியுது ஆனந்தி. அவசரப்பட்டு நீங்க ரெண்டு பேருமே எடுக்கிற முடிவு குழந்தையோட எதிர்காலத்தை தான் பாதிக்கும். அவர் என் கூட பேசாததுக்கு கூட நான் வருத்தப்படல. ஒரு நல்லவங்களோட பாசத்துக்கு விலை பேசிட்டு வந்து வாய் கூசாம சொல்றாரே, இதை விட கொடுமை வேற எதுவும் கிடையாது. அவங்க மனசு என்ன பாடுபட்டிருக்கும். நீயோ நானும் வருத்தப்படுறதுல ஒன்றும் மாறிடாத ஆனந்தி. சம்மந்தப்பட்டவங்க வருந்தணும். நீ போய் படுமா என்று கூறி வெளியேறினாள். மறுமுனையில் வேலை முடிந்து அலுவலகம் சென்று தனது மேனேஜரை பார்த்துவிட்டு தாமதமாக வீடு திரும்பியிருந்தார் முத்து. சைக்கிளை ஓரமாக நிறுத்தி பூட்டினார். வாசலில் செருப்பை உதறிவிட்டு உள்ளே நுழைந்தவர் இருக்கையில் அமர்ந்து அப்பாடா என்று பெருமூச்செறிந்தார். சரசு அவர் முன் வந்தாள். இன்னைக்கு வேலை செய்யற இடத்துல என்னை பார்த்ததுமே சதீஷோட முகமே மாறிடுச்சு சரசு. இவனுக்கு பயந்துகிட்டு என்னோட வேலையை வேண்டான்னு சொல்ல முடியுமா? யதார்த்தமாக சொன்னவர், என்னால் அவனுக்கு அவமானம்னு குதிச்சிருப்பானே. சதீஷின் செயல்களை துல்லியமாக கணக்கிட்டு பிசிறின்றி சொன்னார். நாம் அவனை வளர்த்ததுக்கு கூலியா செக் போட்டு தந்துட்டு போயிருக்கான். சரசு சொல்ல நிமிர்ந்து பார்த்தார் முத்து. எல்லாமே பணம் படுத்துற பாடு சரசு. இதே நம்ம பிள்ளையா இருந்தா இப்படி செஞ்சிருப்பானா? என்னதான் மற்றவங்க பிள்ளைய பாலும் தேனும் குழைச்சு ஊட்டி வளர்த்தா கூட சமய சந்தர்ப்பம் வரையில இப்படித்தான் நடந்துக்குவாங்க. வேதனையை உள்ளடக்கிய முத்துவின் வார்த்தைகள் சரசுவின் விழிகளை கசிய வைத்தது. கான்வென்ட்டின் வெளியில் நின்று அனுஷாவை எதிர்பார்த்திருந்தார் முத்து. சதீஷை தொடர்ந்து அவன் மகள் அனுஷாவின் மீதும் எல்லையற்ற பாசம் வைத்திருந்தார் முத்து. அனுஷாவை முத்துவின் வீட்டுக்கு அழைத்து வருவது சதீஷுக்கு தெரிந்தால் மீண்டும் முத்துவுக்குத்தான் அவமானம் என்பதை உணர்ந்த ஆனந்தி மனதை கல்லாக்கி கொண்டு வாழ்ந்தாள்.
அதனால்தான் சமயம் கிடைக்கும் போதெல்லாம் அனுஷாவை காண கான்வென்ட்டிற்கே வந்து விடுவார் முத்து. பேத்தி அனுஷாவும் தாத்தாவின் மீது உயிரையே வைத்திருந்தாள். தினமும் மாலை ஆனந்தி அல்லது கௌரி யாராவது ஒருவர் வந்துதான் அனுஷாவை அழைத்துச் செல்வார்கள். முத்து மணிக்கட்டை உயர்த்தி தன் ஆஸ்தான கடிகாரமான ஹென்றி சாண்டோஸில் பார்வையை பதித்தார். இன்னும் ஓரிரு நிமிடங்களே மீதமிருந்தது. நிமிடங்களும் கரைய கும்பலினூடே இருந்து தங்க விக்கிரகம் போல் இருந்த அனுஷா முத்துவை பார்த்ததும் ஓடி வந்து தன் பிஞ்சு கரங்களை முத்துவின் கழுத்துக்கு மாலையாக்கினாள். அனுஷாவை தூக்கி முத்தமழை பொழிந்த முத்து வேஷ்டியின் மடிப்பிலிருந்த சாக்லேட்டை விடுவித்து அனுஷாவிடம் தந்தார். ஏன் தாத்தா நீங்க வீட்டுக்கே வரமாட்டேங்கிறீங்க? வாங்க தாத்தா. கள்ளங்கபடமற்ற அந்த பிஞ்சு உள்ளத்திலிருந்து எழுந்த கேள்விக்கு பதில் கூற முடியாமல் தவித்தார் முத்து. அனுமா, தாத்தா கண்டிப்பா வருவேன். அம்மா எப்படி இருக்காங்க? டாடி தனியா மம்மி தனியா என்கிட்ட பேசுறாங்க. மம்மி டேடிக்கு டிஃபன் தர மாட்டேங்கிறாங்க, ஆன்ட்டி தான் தராங்க. நீங்க வீட்டுக்கு வந்து கேளுங்க தாத்தா. வாங்க தாத்தா. அனுஷா அடம் பிடித்தாள். சதீஷின் வெறுப்புணர்ச்சி அனுஷாவின் மனதை பாதிக்க துவங்கியிருப்பதை முத்துவால் உணர முடிந்தது. அதே நேரம் சீறி பாய்ந்து வந்த மாருதி கார் அவர்கள் முன் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கிய சதீஷ் முத்துவை எரித்து விடுவதைப் போல பார்த்தான். முத்துவிடமிருந்து குழந்தையை தன் பக்கம் இழுத்து கொண்டவன் முதன்முறையாக கை நீட்டி, இங்க பாருங்க, பாசங்கிற பேர்ல நீங்க எங்களை அவமானப்படுத்துறத நான் விரும்பல. முதல்ல வீடு, அப்புறம் ஆஃபீஸ், இப்ப ஸ்கூலு. இது உங்களுக்கே நல்லா இருக்கா என்று கோபமாக கேட்டான். முத்து மௌனமாக நின்றிருந்தார். எங்க கூட இருக்கிறதுக்கு தன்மான தடையா இருக்குன்னு சொல்ற உங்களுக்கு என் பிள்ளை கூட கொஞ்சம் தன்மான தடுக்கலையா? சதீஷின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சம்மட்டி அடியாய் முத்துவின் இதயத்தில் விழுந்தது. மறுபுறம் சதீஷின் வீட்டில், அண்ணி டிஃபன் ரெடி, சீக்கிரம் சாப்பிடுவாங்க, வெயிலுக்கு முன்னால புறப்படலாம், கௌரி அழைத்தாள். அப்படியே அனுஷாவா அவ தாத்தா கிட்ட கூட்டிட்டு போய் காட்டுமா ஆனந்தி என்றாள் ராஜம். சரிங்கத்த. மாதங்கள் மறைந்தது. கௌரியை பெண் பார்க்க மாப்பிள்ளை வீட்டார் வந்திருந்தார்கள். சதீஷ் தனக்கு தெரிந்த புரோக்கரிடம் சொல்லி வைத்திருந்தான். அனைவரும் புகைப்படத்தை பார்த்து சம்மதிக்க அதன் பேரில் மாப்பிள்ளை வீட்டாரை வர கூறியிருந்தான் சதீஷ். அதை பற்றி முத்துவிடம் தெரிவிக்காதது குறித்து வேதனை அனைவருடைய மனதையும் நெருடி கொண்டிருந்தது. வட்டமேஜை மாநாடு போல ஹாலில் கிடந்த சோஃபாவில் மாப்பிள்ளை வீட்டார் அமர்ந்தார்கள். ஒரே பையன், சொந்தமா கிரைண்டர் கம்பெனி வச்சிருக்கிறோம். புரோக்கர் உங்களை பத்தி நிறையவே சொன்னாரு. எனக்கு இந்த ஜாதியெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்காது. காலனா காசுக்கு பிரயோஜனம் இல்லாத அதை கூட சேர்த்துக்கிட்டு தம்பட்டை அடிக்கிறதும் பிடிக்காது. மாப்பிள்ளையின் அப்பா பேசி முடித்தார். பொண்ணை வர சொல்லுங்க. மாப்பிள்ளையின் அம்மா அவசரப்படுத்த சதீஷ் அறைக்குள் ஓடினான். இரு மனதாகவே எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்ட கௌரி அலங்காரத்துடன் காஃபி ட்ரேயை கரங்களில் தாங்கியபடி வெளியில் வந்தாள். பெண்ணை காண அலைப்பாய்ந்த மாப்பிள்ளையின் பார்வை காஃபியை நீட்டிய கௌரியின் மீதே நிலையாய் நின்றது. இயற்கை அழகிலேயே கௌரி விலக்கி வைத்த வெங்கல பாத்திரம் போல பளிச்சென இருப்பாள். இப்போது ஒப்பனையும் கூட சொல்லவா வேண்டும்? அனைவருக்கும் கௌரியை பிடித்து போயிற்று.
கௌரி அறைக்குள் நுழைய, பொண்ணு எங்களுக்கு பிடிச்சிருக்கு என்று மாப்பிள்ளையின் அப்பா பேச்சுவார்த்தையை தொடங்கினார். அவர்கள் கேட்ட அனைத்துக்கும் சதீஷ் ஒப்புக்கொண்டான். ஒரே தங்கை என்பதால் பேரமின்றி பேச்சுவார்த்தைகள் நிறைவு பெற்றது. அப்ப நாங்க போனதும் நிச்சயதார்த்த தேதி குறிச்சிட்டு லெட்டர் போடுறோம். நல்லது செய்யுங்க என்று கூறி வழி அனுப்பி வைத்தான் சதீஷ். அறைக்குள், அத்தை தாய் மாமா இல்லாமலேயே பேசி முடிச்சிட்டாரு. நாளைக்கு சபையில உங்க அண்ணன் தேவையில்லையா? ஆனந்தி ராஜத்திடம் கேட்டாள். சதீஷோட குணம்தான் நல்லா தெரியுமே, அவர் வந்தா கூட அவமானப்படுத்தி தான் அனுப்புவான். அதுக்குன்னு அவர் இல்லாம எப்படி அத்தை? மாமாவை மதிக்கலைன்னா இந்த கல்யாணமே எனக்கு தேவையில்லை. குடும்பத்துக்கு மூத்தவர், கண்டிப்பா மாமா வந்தே தீரணும் தீர்மானமாக கூறினாள் கௌரி. முத்துவின் வீட்டில், நான் வரலன்னா என்னம்மா, உன்னோட கல்யாணம் நல்ல முறையில முடிஞ்சா அதுவே எங்களுக்கு சந்தோஷம் முத்து பெருந்தன்மையோடு சொல்ல கௌரி சமாதானம் அடையவில்லை. நான் உங்களை தாய் மாமாங்கிற ஸ்தானத்துல வச்சு பார்க்கல. சபையில எனக்கு அப்பா இல்லாத குறைய நீங்க தான் தீர்த்து வைக்கணும். இடையில சரசு, கௌரி உன்னோட இந்த விஷப்பரீட்சையோட முடிவு என்ன தெரியுமா? அவமானம்தான். எங்களை பத்தி கவலைப்படாம உன்னோட வாழ்க்கையை நல்ல விதமா அமைச்சுக்க. பிடிவாதத்துக்காக சம்பிரதாயங்களை குழி தோண்டி புதைக்க பாக்குறீங்களே. சம்பிரதாய சடங்கு இதெல்லாம் நாமளா பார்த்து ஏற்படுத்திக்கிட்டதுதாம்மா. முத்துவின் ஒவ்வொரு வார்த்தையிலும் மறுப்பு தெரிந்தது. கௌரி ஒரு முடிவுக்கு வந்தவளாய், கூப்பிட வேண்டியவங்க உங்களை ஒதுக்குனாலும் நான் உங்களை கூப்பிடுறேன். கல்யாணம்னு ஒன்று நடந்தா அங்க நீங்க தான் முன்னால இருக்கணும். இல்லைன்னா. முடிக்காமல் கண்ணீருடன் வெளியேறினாள். கௌரி வீட்டை அடைந்த போது சதீஷ் வந்திருக்கவில்லை. ஆனந்தி சமையலறையில் இருந்தாள். கௌரியை எதிர்பார்த்திருந்த ராஜம் அவள் வந்தது தெரிந்ததும் எழுந்து அவசரமாக அவளிடம் வந்தாள். உங்க மாமா கல்யாணத்துக்கு வருவேன்னு சொன்னாரா? ராஜம் அவசரமாக கேட்டாள். அவர் வந்தாதான் கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அதே நேரம் மெயின் வாசலை கடந்து போர்டிகோவிற்குள் நுழைந்தது சதீஷின் மாருதி கார். அடுத்த சில வினாடிகளில் கையில் திருமண பத்திரிகை பார்சலுடன் சதீஷ் அவன் அறைக்குள் நுழைய ராஜமும் பின்தொடர்ந்து வந்தாள். பத்திரிகை ரெடியாச்சு, எடுத்து காட்டினான். ராஜம் பத்திரிகையை படித்து முடிப்பதற்குள், முக்கியமானவங்களோட பேரெல்லாம் சொல்லுங்க, நான் எழுதுறேன் அவன் கூறி முடிக்க கௌரி உள்ளே வந்தாள். பத்திரிகையை கையில் எடுத்து படித்தவள் இடிந்து போனாள். ஆனந்தியிடம் வந்தாள். என்ன அநியாயம், மாமாவை கூப்பிடலைனாலும் அவர் பேர் கூடவா தாய் மாமாங்கிற முறையில பத்திரிகையில போடக்கூடாது? ஆவேசமாக பேசிய ஆனந்தி பொறுமை இழந்தாள். கௌரி முகத்தில் கோபத்தை நிறைத்து பத்திரிகையுடன் சதீஷிடம் வந்தாள். கௌரி வருவதை பார்த்தவன் தலை நிமிர்த்தி அவள் முகத்தை ஏறிட்டான். மாமா மேல உங்களுக்கு தனிப்பட்ட முறையில விரோதம் இருக்கலாம், அதை ஏன் பொது விஷயத்துல காட்டுறீங்க? நம்மளை வளர்த்து ஆளாக்குனதுக்கு நாம காட்டுற நன்றி கடனா இது? எரிமலையாக வெடித்தாள். முத்துவை ஞாபகப்படுத்திய மறுவினாடியே சதீஷின் கோபம் அவனை மீறியது. பலம் கொண்டவரை எந்திரமாக அலறினான். அதிகம் பேசாம இங்கிருந்து போயிடு. சதீஷ் கோபத்தில் கொப்பளிக்க கௌரியை அழைத்து கொண்டு வெளியேறினாள் ராஜம். சதீஷிற்கு அவன் செய்வதெல்லாம் சரியாகவே பட்டது. பத்திரிகைகளில் பெயர்களை எழுதி வரிசைப்படுத்தியவன் உடைமாற்றிக் கொண்டு வெளியில் வந்தான். ஹாலில் அமர்ந்திருந்த அம்மாவை ஏற இறங்க பார்த்தவன் வாசலுக்கு வர சிறிதும் எதிர்பார்க்கவில்லை ஆனந்தி அவனை தடுப்பாள் என்று.
ஆனந்தியின் முகத்தை வேண்டா வெறுப்புக்கு பார்க்க அந்த பார்வையே வழிவிடு என்று பேசியது. ஆனந்தி விடுவதாயில்லை. சில வினாடிகள் மௌனம் சூழ்ந்தது. தூரத்தில் இருந்த கௌரியும் ராஜமும் அவர்களையே பார்த்திருந்தனர். பொறுமை இழந்த சதீஷ், வழியை விடுடி என்றான் ஆக்ரோஷமாக. முடியாது என்று இறுக்கமாக கூறியவள், உங்க மாமா பேரை பத்திரிகையில போடாம நான் பத்திரிக்கை வைக்க விட மாட்டேன். எரித்து விடுவதை போல பார்த்தவன், எவ்வளவு தைரியம் இருந்திருந்தா அன்னைக்கு எல்லார் முன்னாலே வச்சு என்னை அவமானப்படுத்தி இருப்ப. என்னை அவமானப்படுத்தின அவரை பழிக்கு பழி வாங்கத்தான் இப்படி செஞ்சேன். ச்சே, பாசத்துக்கு விலை பேசுறீங்களே, நீங்களும் ஒரு மனுஷனா? ஆனந்தி ஆவேசமாக கேட்க சதீஷ் இடிந்து போனான். அவங்க என்ன நமக்கு கடன்காரங்களா கணக்கு முடிக்க? அப்படி பார்த்தா தாய்ப்பாலுக்கு உங்களால் விலை தர முடியுமா? பெத்து போடுறதை விட வளர்க்கறது தான் கஷ்டம். உங்களையே தன் மகனா நினைச்சு வளர்த்த அவங்களுக்கே கூலி கொடுத்துருக்கீங்களே, அவங்க மனசு என்ன பாடுபட்டிருக்கும். பாசங்கிறது உண்ணுற பொருளோ உடுத்துற உடையோ கிடையாது. அது தெய்வீகமானது. யாராலையும் விலை கொடுத்து வாங்க முடியாது. ஆனந்தியின் அதிரடி வார்த்தைகளில் கற்சிலையாக நின்றிருந்தான் சதீஷ். தூரத்திலிருந்து பார்த்த கௌரி ராஜம் இருவரும் பேசுவது ஆனந்திதானா என்று நம்ப முடியாமல் அவளையே கூர்மையாக பார்த்தபடி நின்றிருந்தனர். ஆனந்தி தொடர்ந்தாள். உடுத்த துணி இல்லைன்னு சொன்னப்போ உங்க மாமா கொடுத்த மாங்கல்யத்தை அடகு வச்சு உங்களை படிக்க அனுப்புனாங்க உங்க அத்தை. அப்பேற்பட்ட உத்தமியோட புருஷனுக்கு நீங்க கொடுக்குற மரியாதை இதுதானா? வார்த்தைகள் ஒவ்வொன்றும் தீப்பொறியாய் சதீஷின் இதயத்தை சுட்டது. தன் தவறுகளை மெல்ல மெல்ல உணர்ந்தான். என்னை மன்னிச்சிடு ஆனந்தி, பணம் என் கண்ணை மூடி மறைச்சிடுச்சு. பணம் இல்லாதப்ப நான் தான் அவருக்கு அடிமையா இருந்தேன். அதே பணம் என்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் நான் என்னோட நிலையை மறந்து அவரை அடிமையாக்க நினைச்சிட்டேன். எதையுமே சிந்திக்காம இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் நானே காரணமாயிட்டேன். எதையுமே நமக்கு அடிமையாத்தான் வச்சுக்கணுமே தவிர நாம அதுக்கு அடிமையாக கூடாதுன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நல்ல நேரத்துல கடவுள் உன்னை என்கிட்ட பேச வச்சிருக்கான். இப்பவே மாமா பேரை பத்திரிகையில போட சொல்றேன். பத்திரிகை அவருக்கே கொடுக்குறேன். சதீஷ் மனம் திருந்தி கூறிய வார்த்தைகளை கேட்டு ராஜமும் கௌரியும் மனம் குளிர்ந்து போனார்கள். ராஜம் சதீஷிடம் வந்தாள். சதீஷ், நீ மொத வேலையா உங்க அத்தையோட தாலியை திருப்பிட்டு வா. பத்திரிகையோட சேர்த்து தாலியையும் கொடுத்தா எங்க அண்ணன் தன்னையே மறந்துடுவாரு. ராஜம் கூறி முடித்த சில நிமிடங்களிலேயே மார்வாடி கடைக்கு காரை எடுத்துக்கொண்டு விரைந்தான் சதீஷ். வட்டி பணத்தை சரியாக கட்டி வந்திருந்த போதும் முழு தொகை கொடுத்து திருப்ப முடியாமலே வைத்திருந்தார் முத்து. கணக்கு பார்த்து பணத்தை கொடுத்து சரசுவின் மாங்கல்யத்தை கையில் வாங்கிய போது அவனுக்குள் ஏதோ இனம் புரியாத உணர்வு பரவியது. பழைய நினைவுகள் நிழற்படமாக அவன் மனத்திரையில் ஓடியது. அச்சகத்திலிருந்து பத்திரிகையுடன் வீடு திரும்பினான். பத்திரிகையை பிரித்து பார்த்த அனைவரும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்து பூரித்து போனார்கள். சாப்பிடுவாங்க, ஆனந்தி அழைத்தாள். அனுஷாவை தூக்கி கொண்டு டைனிங் டேபிளை நோக்கி சென்றான். அத்தனை வருடங்களாக சோகத்தில் மூழ்கியிருந்த அந்த வீடு இப்போது மகிழ்ச்சியில் இருந்தது. சாப்பிட்டு முடித்தவன் சிறிது நேரத்தில் வெள்ளை நிற வேஷ்டி சட்டையில் குடும்பஸ்தனாய் காட்சியளிக்க அனைவருக்கும் நெற்றிமேடு சுருங்கி விரிந்தது.
ராஜத்திடம் ஆசிர்வாதம் வாங்கினான். தான் முன்னால் செல்வதாக கூறியவன் சட்டென மனம் மாறி அம்மாவையும் தன்னுடன் அழைத்து கொண்டு புறப்பட்டான். காம்பவுண்ட் ஓரமாக வண்டியை நிறுத்தினான் சதீஷ். இருவரும் இறங்கி முத்துவின் வீட்டை நோக்கி நடந்தார்கள். வாய் பிளந்த நிலையில் முகம் மேல் நோக்கி இருக்க மரக்கட்டிலில் மாலை அணிவித்து பிணமாக படுக்க வைத்திருந்த முத்துவை பார்த்ததும் மாமா என்று வாசற்படியிலேயே நின்று அலறினான் சதீஷ். இடிந்து போன ராஜம் மயங்கி தரையில் சரிந்தாள். சதீஷின் கையிலிருந்த தாலி கீழே விழ மறுகையில் இருந்த பத்திரிகைகள் கீழே சரிந்தது. அலறலுடன் உள்ளே நுழைய முயன்ற சதீஷை புயலாய் ஓடி வந்த சரசு தடுத்தாள். நில்லுடா அங்கே, எதுக்கு வந்த? புது கணக்கு ஆரம்பிக்க வந்தியா? ஆவேசம் கொண்டவளாக பேசினாள். முகமெங்கும் இறுகி போய் ஆத்திர ரேகைகள் பளிச்சென்று தெரிந்தது. கூடியிருந்தவர்கள் வேடிக்கை பார்க்க கண்ணீரை பதிலாக்கி நின்றிருந்தான் சதீஷ். பணத்திமிரில் புத்தி கெட்டு ஒரு உயிரையே பழி வாங்கிட்டேனே, கண்ணீர் வடித்தான். உங்க மாமா உன்னை பெருசா நினைச்சாரு, ஆனா நீ பணத்தை பெருசா நினைச்ச. பணம் என்னைக்குமே கூலியாத்தாண்டா போகும், ஆனா பாசம் எப்பவுமே நம்மளை சுத்தி வேலியா இருக்கும். ஆறா துயருடன் சரசு கூறிய வார்த்தைகளில் தன்னை மீறி அழுதவன் இறந்து கிடந்த முத்துவின் தலைமாட்டில் தொப்பென்று விழுந்தான். நீ லட்ச லட்சமா சம்பாதிச்சத துச்சமா நினைச்சு சாகிற வரைக்கும் உன்கிட்ட இருந்து ஒத்த ரூபா கூட கேட்காதவரு கடைசியா என்ன சொன்னாரு தெரியுமா? அவர் செத்ததுக்கு அப்புறம் அவரோட நெத்தியில வைக்கிற அந்த நாலனா காசு உன்னோடதா தான் இருக்கணும்னு சொன்னாரு. சரசு கூறியதை கேட்டவன் தூக்கு மாட்டி கொண்டவனைப் போல துடித்தான். என்னை மன்னிச்சிருங்க அத்த, ஏறின வரைக்கும் ஏணி போதும்னு எட்டி உதைச்ச பாவி தலையில் அடித்து கொண்டு அழுதான். என்னதான் கோடி கோடியா பணம் இருந்தாலும் செத்ததுக்கு அப்புறம் கூட வர்றது நாலனா காசுதான்னு சொல்லாம சொல்லிட்டீங்களே மாமா. முத்துவின் மீது முட்டி மோதி கதறினான். நான் குடும்பஸ்தனா மாறினப்ப நீங்க மானஸ்தரா போயிட்டீங்களே மாமா. தலை தலையாய் அடித்து கொண்டு அழுதான். மேஜையின் மீதிருந்த செக்கை எடுத்து வந்து சதீஷின் முன்னால் நீட்டினாள். வளர்த்த பாசத்துக்கு நீ கொடுத்த செக்கு இது. யாருமே கேட்க முடியாத அளவுக்கு உங்க மாமா இதுல கேட்டிருக்காரு. இது எந்த பேங்க்லயும் கிடைக்காதுன்னு உன்கிட்டயே திருப்பி கொடுக்க சொல்லிட்டாரு. செக்கை கையில் வாங்கி படித்து பார்த்தான். அதில் மருமகனா எனக்கு ஒரு பிடி வாக்கரிசியும் மகனா எனக்கு கொல்லியும் வைக்கவும் என்று எழுதியிருந்தது.